கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஆராதிக்கிறவரும் நம்மை நேசிக்கிறவருமாகிய இயேசு கிறிஸ்து அன்புள்ள தேவனாய் இருக்கிறார், கண்டிக்கிற தேவனாய் இருக்கிறார், நம் மீது கரிசனை உள்ள தேவனாகவும் இருக்கிறார், நம்மை கடிந்து கொள்ளுகிற தேவனாகவும் இருக்கிறார். அதை மறந்துவிடக்கூடாது. எப்படியாகிலும் நம்மை உருவாக்கி உன்னதங்களில் அவரோடு கூட அமர்ந்திருக்க பண்ண வேண்டும் என்பதே அவருடைய சித்தமாயிருக்கிறது. பாருங்கள், இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், வெளிப்படுத்தின விசேஷம் 22ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தின் பின்பகுதியை பாருங்கள். அவன் அவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறது. அதாவது அந்த காலத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அரசன் அன்றே கொல்வான் தெய்வம் நின்று கொல்லும் அப்படிம்பாங்க. அதுக்கு அர்த்தம் என்னன்னா, உலக பிரகாரமான சட்டம் பாருங்க, நீங்க ஒரு கொலை பண்ணிட்டீங்கன்னா போலீஸ் உங்களை அரெஸ்ட் பண்ணிடும், கோர்ட் உங்களுக்கு தண்டனை கொடுக்கும், ஜெயிலில் இருக்கணும், உடனே தண்டனை வந்துடும். ஆனால் நீங்கள் அந்தரங்கத்தில் ஒரு பாவம் செய்கிறீங்க, யாருக்கும் தெரியல, உங்களை போலீஸ் பிடிக்கலை, சட்டத்துக்கு முன்னாடி போகலை. நம்ம என்ன நினைப்போம்? ஐயா திறமையாக தப்பு பண்ணிட்டேன் ஐயா, நான் என்ன தப்பு பண்ணாலும் மாட்டிக்கிடே மாட்டேன் தெரியுமா, அவ்வளவு ஞானமாக நடப்பேன், நல்லா தந்திரமாக தப்பு பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சில தவறு செய்கிறதை, பாவம் செய்கிறதை பெருமையாக பேசுறதை பார்த்துருப்போம். இவர்களுக்கு தான் இந்த வசனம். என்ன வசனம்? அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருது. தெய்வம் நின்று கொள்ளும் அப்படின்னு வசனம் சொல்லியிருக்கு. இப்ப கவனித்து பாருங்க, தெய்வம் நின்று கொள்ளும்னா நீங்க இன்னைக்கு செய்கிற பாவத்துக்கு இன்னைக்கு உங்களுக்கு தண்டனை கிடையாது. நீங்க இன்னைக்கு செய்யற பாவத்துக்கு 10 வருஷம் கழிச்சு தண்டனை வரும். ஒரு விசை ஒரு தாயார் என்னை ஜெபிக்க அழைக்கிறார்கள். பேய்க்குளம் அருகாமையில ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்துல இருந்து ஒரு தாயார் என்னை ஜெபிக்க அழைக்கிறாங்க. அந்த தாயாருக்கு இடுப்புக்கு கீழே செயல்படலை, படுத்த படுக்கையா இருக்காங்க. அவங்களுக்காக போய் ஜெபம் பண்றேன். சொல்றாங்க, 5 வருஷமா படுத்த படுக்கையா இருக்கேன்யா, எனக்காக ஜெபம் பண்ணுங்க. வயசு கம்மி, 45 வயசு. பிள்ளைகள் இருக்காங்க, 3 பிள்ளைகள். அந்த தாயாருக்காக பாரத்தோடு ஜெபம் பண்றேன். அடுத்த வாரம் போறேன், அந்த தாயார்கிட்ட ரட்சிப்பின் காரியங்களை குறித்து பேசுறேன். என் உள்ளத்துல ஒரு நெருடல், இந்த அம்மா ஏதோ ஒரு பாவத்தை மறைக்காங்க, ஏதோ தேவனுக்கு விரோதமான இயலாத பாவம் செஞ்சிருக்காங்க, அதனாலதான் இந்த தண்டனை கிடைச்சிருக்குன்னு என் உள்ளத்துல ஒரு வெளிப்பாடு வருது. அப்ப அந்த அம்மாட்ட, அம்மா உங்ககிட்ட ஒன்று கேட்பேன், தப்பா நினைக்காதீங்க, ஏதாவது கர்த்தருக்கு விரோதமா பாவம் செஞ்சிருக்கீங்களா? அந்த அம்மா சொல்லுது, இல்லையே, எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு பாவம் செய்யலையா அப்படின்னு அழுது.
அப்போ ஏன் கான்சியஸ் வந்து இவ பொய் சொல்றா, இவ பாவம் செய்யறான்னு சொல்லுது. அப்ப நான் மறுபடியும் சொல்றேன், சரிம்மா, உங்க கணவர்கிட்ட அன்பு செலுத்தாமலோ, இல்லை உங்க பிள்ளைகள்கிட்ட அன்பு செலுத்தாமலோ, இல்லை உங்க பெற்றோர்களை கவனிக்காமலோ ஏதாவது மனிதர்களுக்கு விரோதமா பாவம் செஞ்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்க, டக்குன்னு அந்த அம்மா அழ ஆரம்பிக்க. அழுதுட்டு சொல்றாங்க, ஐயா என் புருஷன் ஒரு குடிகாரன், என்னை பந்தாடுவான், தூக்கி போட்டு அடிப்பான், மிதிப்பான், அவனுக்கு ராத்திரிக்கு மனைவி வேணும், அவ்வளவுதான். மற்றபடி என் புருஷன் என்கிட்ட அன்பா இருக்க மாட்டான். அதனால என் இருதயம் கொஞ்ச நாட்கள்ல என் புருஷனை வெறுத்துச்சு. இவன்லாம் ஒரு மனுஷனா, இவன் கூட வாழ்றது ஒரு வாழ்க்கையா அப்படின்னு சொல்லி என் புருஷனை வெறுத்தேன். வெறுத்ததுனால நானும் என் புருஷனிடத்துல அன்பு செலுத்தாம அவர் என்ன ஒருவேளை கடிந்து கொள்ளும் பொழுதோ என்னிடத்தில் கோபப்படும் பொழுதோ நானும் பதிலுக்கு கோபப்பட்டு சண்டை போட்டுருவேன். அதனால எங்க ரெண்டு பேருக்குள்ளே அன்பும் ஐக்கியமும் இல்லாம போயிடுச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில எங்க அத்தை பையன் ஒருத்தன் என்னை தேடி வந்து என்கிட்ட அன்பா பேசினான். நான் மதிமயங்கிட்டேன் ஐயா, என் அத்தை பையன்கிட்ட என் மனசை பறி கொடுத்துட்டேன். அதனால நாங்க ரெண்டு பேரும் அந்தரங்கத்துல பாவம் செய்ய ஆரம்பிச்சோம். பாருங்க, இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் இந்த அம்மா என்ன பண்றாங்க, பைக்ல இருந்து கீழே விழுறாங்க, இடுப்பு எலும்பு டிஸ்லோகேட்டட் ஆகுது, படுத்த படுக்கையாரு. பாவம். நான் கேட்டேன், உங்க கணவர் மேல வச்சிருக்கிற அன்பை விட்டு பாவத்துக்கு அடிமையா எத்தனை வருஷம் இருக்கு? அது ஒரு 6 வருஷமா பாவ வாழ்க்கையில தான் வாழ்ந்துட்டு இருந்தேன். பாருங்க, 6 வருஷத்துக்கு முன்பு அவர்கள் செய்த அந்த பாவம் 6 வருஷத்துக்கு பிறகு அவர்களுக்கு தண்டனை கொண்டு வருகிறது. அதுக்கு பிறகு அந்த தாயாருக்காக நான் பாரத்தோடு ஜெபித்த பொழுது கர்த்தர் இரக்கம் பாராட்டினார், அவர்கள் மனம் திரும்பினார்கள். ஆனா குணப்படலை. அவங்க பாவம் மன்னிக்கப்பட்டு தெய்வீக சந்தோஷத்தை பெற்றுக்கொண்டாங்க. ஆனா மரிக்கும் வரைக்கும் படுக்கையில தான் இருந்தாங்கங்க, படுக்க மாறவே இல்லை. அந்த தாயார் என்கிட்ட கேட்பாங்க, நான் சுகமாயிருவேனா ஐயா? அப்ப நான் சொன்னேன், ஏம்மா கர்த்தர் நினைச்சா நீங்க சுகமாவீங்க. எத்தனையோ பேருக்கு நான் சுகம் உண்டாக ஜெபிச்சிருக்கேன், கர்த்தர் சுகம் கொடுத்துருக்கார். ஆனா அந்த அம்மாவுக்கு சுகம் கொடுக்கல. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இதை எதற்கு சொல்றேன், அவன் அவனுடைய கிரியைகளுக்கு தக்க பலனளிக்கிற ஒரு தேவனை தான் நீங்களும் நானும் ஆராதிக்கிறோம். அதனால இன்றைக்கு நாம செய்கிற அந்தரங்க பாவங்கள் வெளியரங்கமாகாம இருக்கலாம், யாருக்கும் தெரியாம இருக்கலாம், அதுக்கு இன்னைக்கு தண்டனை கிடைக்காம இருக்கலாம். ஆனா ஒரு நாள் தண்டனை வரும் பொழுது நம்ம இருதயம் தாங்காது, நம்மளால அதை ஏற்றுக்கொள்ள முடியாது, அது நம்மளை கலங்கடிச்சிரும், மடங்கடிச்சிரும். தயவு செய்து பிரியமானவர்களே, தேவ சமூகத்துல பொத்துன்னு விழுங்க. யோசுவாவை போல விழுந்து, என் தகப்பனை, என் தேவனை, நான் நம்பி இருக்கிறவரே, அவரை நோக்கி கூப்பிடுங்க.
நல்ல கிரியைகளை செய்ய பழகுங்க. அந்தரங்க பாவ கிரியைகளை விட்டு மனம் திரும்புங்க. அப்பொழுது நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க. நம்ம ஜெபம் பண்ணுவோமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த காலை வேளையில உமது கிருபையுள்ள கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன் ஐயா. அவனவனுடைய கிரியைகளுக்கு தக்க பலன் அளிக்கிறவரே, இதோ அற்பர்களும் நீசர்களும் பாவிகளுமாய் இருக்கிற நாங்கள் உங்க பரிசுத்தமான பாதத்துல வந்து நிற்கிறோம். எங்களை நினைத்தருளும் ஐயா. நாங்கள் முரட்டாட்டமும் குருட்டாட்டம் உள்ளவர்களாய் வாழாமல் உமக்கு பயந்து உமது வழிகளில் நடக்கத்தக்க கிருபை தந்து எங்களை நடத்துவீராக, ஆசீர்வதிப்பீராக. உமது பரிசுத்தமான கரம் எங்களை தாங்கள். இந்த செய்தியை கேட்டு மனம் திரும்ப தங்களை ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவரையும் நினைத்து அவர்களை கை தூக்கி எடுப்பீராக. எல்லா அநியாயங்களையும் அக்கிரமங்களையும் கிருபையாய் மன்னித்து நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்துல ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, நம்முடைய ஊழியத்துக்காக ஜெபிக்க மறவாதிருங்கள். ஒரு 5 நிமிடமோ 1 நிமிடமோ என்னையும் நமது ஊழியத்தை நினைவு வைத்து நீங்கள் ஜெபிப்பீர்கள் என்று சொன்னால் இது என்னை அதிகமாய் தாங்கும், பலப்படுத்தும். நான் இன்னும் ஆண்டவருக்காக எழும்பி ஓடுவதற்கு பிரயாசப்பட போதுமானதாக இருக்கும். உங்கள் ஜெபங்களில் என்னை நினைத்துக் கொள்ளுங்கள் என்று இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறேன். God bless you.